மெயின் காரணம் கையில் இருக்கக்கூடிய ரேடியேஷன் உடல் ரூதியாக உள்ள நுழையும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கனாக்கா போனுடைய கால்சியத்தை லாஸ் பண்ணும் பால் ஜாயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கனாக்கா அழகாக அப்படி தண்ணியில் இருக்க மாதிரி அவர் அப்படி இருக்கக்கூடிய விஷயம் ஆயில் இருக்க மாதிரி ரொம்ப ஃப்ரீக்வென்ட்டாக இருக்கிற இடம் அதெல்லாம் க்ரஷ் ஆகி அப்படி ஸ்டாக் ஆகிடும் ஸோ இதில் தான் லாக் ஆகிறாங்க இது ஆத்திரைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேய்மானங்கள் மஜ்ஜை வார் இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா லாக் ஆகிடும் இந்த சதை தான் நமக்கு ட்ரை ஆகிடும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கா அப்படி இழுத்து டைட்டன் ஆகிடும் அதுதான் அதுக்கு மேலே என்ன பண்ணணும் நம்ம கழுத்து திருப்ப முடியாது ஸோ அந்த ரெண்டு ஷோல்டரும் பார்த்திங்கன்னா பூஜபலமாக இருக்க வேண்டும் அந்த களத்துலாம் எடுத்து கரெளாகட்டை சுற்றுவாங்க வால் எடுத்து சுற்றிருக்காங்க இருக்காங்க கம்பு எடுத்து சுற்றிருக்காங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் இதை வந்து பார்த்திங்கன்னா உடச்சிடக்கூடாது சுண்டு வரல் ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும் ஓரளவு ஃபுல்லாகவே அப்படி அழுத்தி ஒன்றளவுக்கு நீங்கள் வளர்க்குறீங்க போடுங்க ஆயில் போட்டுவிட்டு இந்த நீவி விட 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 இந்த ஒருத்த கை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைட்டு சென்டர் அதுக்கப்புறம் அதை சுற்றி நல்லா ஒரு நிமிஷம் நல்லா விட்டுட்டு ஒரு பஞ்ச் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது மருத்துவ பகுதியும் கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் பெயின் நெக் பெயின் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரே லெவலில் தான் இருக்கும் உன்னோட ஒன்று கனெக்ஷன் உண்டு ஸோ ரெண்டுக்கான ஒரு தீர்வு தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி ரெண்டுக்குமே பிரச்சனை லேப்டாப் யூஸ் பண்ணுறோம் அதேமாதிரி பார்த்திங்கன்னா மொபைல் கொஞ்சே யூஸ் இருக்கோம் இல்லைனா வெயிட் தூக்கிக்கிட்டே இருக்கும் இல்லை ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்கும் இல்லைனா படுக்கிற நிலை சரி கிடையாது சில பேர் சோஃபாலே முடங்கி படுத்துருப்பாங்க அழகாக உட்காந்துகிட்டே இருப்பாங்க சோஃபாலே பார்த்துருப்பாங்க அது பார்த்திங்கன்னா இன்பேலன்ஸில் இருக்கும் சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க படுக்கக்கூடிய பெட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ப்ரிங் இருக்கிறதா இருக்கும் ஒன் பேலன்ஸ் இன்பேலன்ஸாக இருக்கும் ஸோ இப்படி பல பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் பெயின் அண்ட் நெக் பெயின் வரத்துக்கு காரணமாக இருக்கும் கையில் நம்ம அதிகமாக மெயின் காரணம் கையில் இருக்கக்கூடிய ரேடியேஷன் உடல் ரூதியாக உள்ள நுழையும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரீக்குவென்சி வந்து பார்த்திங்கனாக்கா போனுடைய கால்சியத்தை லாஸ் பண்ணும் ஸோ அதில் உள்ளக்கூடிய மஜைகளை லாஸ் பண்ணும் அதில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை லாஸ் பண்ணும் அது மேலே இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மையை லாஸ் பண்ணும் ஸோ இது நமக்கு தெரியாமே நம்ம கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைக்ரோவனை கையில் வச்சுக்கிட்டு நம்மளை நம்மளையே உள்ளடாக ஹீட் பண்ணி நாளே உருக்கிக்கிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வீட்டுக்கு சுற்றி இருக்கக்கூடிய செல்ஃபோன் டவர்ஸ் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மொபைல்ஸே பார்த்திங்கன்னா ஒரு டவர்ஸ்க்கு ஈக்குவலான விஷயம் இதெல்லாம் சேர்ந்து எங்கே நம்ம கையில் மொபைல் வச்சிருக்கோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவாக ஆயிண்ட் போய்ட்டு ஷோல்டர் ஃபஸ்ட்டிங் இருக்கக்கூடிய பால் ஜாயின்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணும் அதோட கனெக்டிவிட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா நெக் அது சர்விகல் ப்ராப்ளம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக் பாயிண்ட்டில் வந்து நிற்கும் ஸோ அந்த ஜா பால் ஜாயின்ஸ் எல்லாமே பார்த்திங்கனாக்கா அழகாக அப்படி தண்ணியில் இருக்க மாதிரி அவர் அப்படி இருக்கக்கூடிய விஷயம் ஆயிலில் இருக்க மாதிரி ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கிற இடம் அதெல்லாம் க்ரெஷ் ஆகி அப்படி ஸ்டக் ஆகிடும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பால் ஜாயின்ஸ்லாம் அப்படி கம்ப்ரெஸ் பொழுது ஏற்கனவே பால் மாரி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன ஆகும் அழகாக ஃப்ளோவாக இருக்குது க கம்ப்ரஸ் ஆகி பிடிச்சிடும் ஸோ இதில் தான் லாக் ஆகிறாங்க இது ஆத்திரைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேய்மானங்கள் மஜ்ஜை வார் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாக் ஆகிடும் ஸோ இதுக்கான ஒரு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது ஸோ ஷோல்டர் ப்ளஸ் நெக் பார்த்தீங்கன்னாக்கா இதோட சேரும் லெஃப்டாக இருக்கட்டும் ரைட்டாக இருக்கட்டும் இந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தொட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சதை ஒன்று இருக்கும் இந்த சதை தான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான் ட்ரை ஆக ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு இந்த கழுத்தில் கூட இந்த காதில் அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கழுத்தில் அப்படி தடவை பார்த்திங்கன்னா லைட்டாக பிடிச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு சதை இருக்கும் இந்த சதை தான் நமக்கு ட்ரை ஆகிடும் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அப்படி இழுத்து டைட்டன் ஆகிடும் அதுதான் அதுக்கு மேலே என்ன பண்ணணுன்னா நம்ம கழுத்து திருப்ப முடியாது ஏன்னா அது பிடிச்சிருக்கும் அழகாக லூப்ரிகண்ட் வந்து அப்படி இருக்கும் ஆனால் இது பாதிலே நின்றுட்டு இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் அதோடய என்ன ஒரு நரம்பு உள்ளே இருக்கும் அது பார்த்திங்கன்னா சர்விகல் நரம்புகளை வந்து அலைமெண்ட்டை மாற்றும் அடுத்தது நம்ம தலையில் இருக்கக்கூடிய சி செவன் சி ஒன் இப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே காலி பண்ணிவிடும் ஸோ ஒன்னோட ஒன்று ஸ்டிஃப்னஸ் இருக்கும்போது என்ன ஆகும் டோட்டல் ஸ்பெயினோட அலைன்மெண்ட்டே மாறும் அப்புறம் எல்ஃபோ எல்ஃபை அடி வாங்கும் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு இடுப்பு அதுக்கப்புறம் கால் நைட்டு படுக்க போகும்போது படுத்துக்கு பிடிச்சி எல்லாம் டைட்டாக இருக்கும் அப்புறம் தலைவாணி பெருசாக வர வச்சுருப்பீங்க என்ன பண்ணணும் டைட்டாக நரம்பு பிடிச்சி இருக்குச்சுன்னா நம்ம தலைக்குள்ளார பிளட்டே போகாது ஆக்சிஜன் இருக்காது பாருங்கள் உன்னோட ஒன்று ரிலேட்டடாக எப்படி பிரச்சனையாகுது ஸோ அந்த ரெண்டு ஷோல்டரும் பார்த்திங்கன்னா பூஜபலமாக இருக்க வேண்டும் அந்த காலத்துலாம் எடுத்து கரலாக்கட்டை சுற்றுவாங்க வால் எடுத்து சுற்றியிருக்காங்க கம்பு எடுத்து சுற்றியிருக்காங்க ஆனால் அதுக்கெலாம் அவ்வளோ ப்ளூபிகன் இருக்கும் அவ்வளோ ஃப்ளோ இருக்கும் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் அந்த பால் ஜாயின்ஸ்லாம் ஸோ இதோட ரிலேட்டட் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கழுத்து அதுக்கப்புறம் ஷோல்டர் ஸோ அதுக்கான ஒரு ரெமடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஸோ இந்த சுண்டு வரல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சுண்டு வரல் தான் உங்களோட ஷோல்டருக்கான முக்கியமான விரல் ஏன்னா சைட்லேயே உங்களுக்கு ஸ்பெயின் அலைமெண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா அதோட ஃபுல்லாக இந்த க கைக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் அலைமெண்ட்டில் இருக்கும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அந்த கை இருக்குது பார்த்தீங்களா அதை ஒரு பத்து தட்டு தட்டிக்கும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் இந்த பத்து தட்டு பண்ணும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்களோட ஸ்பெயினில் வந்து பார்த்திங்கனாக்கா டிஸ்க் பல்ஜி வந்து டிஸ்லொகேஷன் ஆகுறது நரம்பு மாட்டியிருக்கிறது சிஆர்டி செக்ஷனோட நரம்பு வந்து கம்ப்ரஸ் ஆகி நிற்கிறது இதெல்லாம் ஆகும்னா ஒரு அதிர்வு கொடுக்கும்பொழுது ஒரு லூஸ் கண்டென்ட் கொடுத்துருக்கும் ஃபஸ்ட் தட்டும் பொழுது அப்போயே மேக்ஸிமம் வந்து அதோட வந்து அலொகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அலைமெண்ட் ஆகிருக்கும் இந்த தட்டி முடித்த உடனே என்ன பண்ணுறோம் இந்த சுண்டு வளர்கிறதுக்கு பார்த்திங்கனா அதை அழுத்தி பிடிக்கிறோம் அவ்வளோதான் இதை வந்து பார்த்திங்கன்னா உடச்சிடக்கூடாது சுண்டு வர ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும் ஓரளவு ஃபுல்லாகவே அப்படி அழுத்தி அளவுக்கு நீங்கள் வளர்க்குறீங்களே விளச்சி பிடிங்க உங்கள் கழுத்து ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஃப்ரீயாக இருக்காது க இப்படி வச்சு நீங்கள் ரொம்ப டைட்டாக அப்படி இழுத்து கொஞ்சம் திரும்பவே முடியாமல் இப்படி இருக்கும் இப்படி பார்ப்போம் ஆனால் இதை பிடிச்சி பாருங்க டோட்டலாக என்னமோ ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி அப்படி அழகாக அப்படி போகும் காரணம் என்ன இப்படி அமுக்கும் பொழுதே நான் எங்கே கம்ப்ரஸ் ஆகிருக்கோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி கம்ப்ரஸ் ஆகிருக்கிறது அப்படி ரிலீஸ் கிடைக்கும் ஸோ இது பண்ண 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 உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா இங்கே கழுத்து நரம்புகள் ஷோல்டர் ரெண்டில் இருக்கக்கூடிய பிடி தோ ப்ரோஷின் ஷோல்டர் தூக்க முடியாது இப்படி இதுக்கு மேலே தூக்க முடியாமலாம் இருப்பாங்க அதெல்லாம் இதை பார்த்திங்கன்னா ஆயில் போட்டுட்டு இந்த நீவி விட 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 பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரீ ஆகிட்டே இருக்கும் அடுத்தது இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டர் கிட்டே பார்த்தீங்கனாக்கா இந்த ஷோல்டருக்கிட்ட இந்த இடத்துக்கிட்ட ஒரு பள்ளம் இருக்கும் கரெக்டாக இப்படி இப்படி தொட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா இந்த ஜோன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும் அந்த பள்ளத்தை அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு பெயின் இருக்கும் அதுவும் முக்கியமாக இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தட்டிக்கிறீங்க அதை வலி பிடிக்கிறீங்க இல்லைன்னா லைட்டாக அப்படியே ஷேக் பண்ணுறீங்க ஆயில் போட்டு நல்லா நீவி விடலாம் இப்போ ஃப்ரீ ஆகிடும் அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் நீங்கள் வந்து ரொம்ப பெருசாலாம் தேட தேவையில்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா தழுவினிங்கனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரில் இந்த எல்ப் வந்து இந்த ஒரு காலர் போன் ஒன்று இருக்கும் இது இங்கேருந்து நீங்கள் அந்த எஜ்ஜுக்கு கொண்டு வந்து இப்படி தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அங்கே போய் தான் நிற்கும் அது அந்த இடத்துல அப்படி ஒரு அமுக்கு அமுக்குங்க அதாக இருக்கும் இந்த இடத்துல கம்ப்ரஸ் ஆகிறது தான் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் படுத்த நெஞ்சு வலிக்கும் ஆகா என்னடா நெஞ்சு சுறுசுறுன்னு குத்துதே உள்ள ஹார்ட்டுக்கு சம்மந்தமே இல்லை இந்த மசில்ஸ் இழுக்கிறது நம்ம நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும் நம்ம அங்கே போய் கன்ஃபியூஸ் போட்டு இங்கேருந்து ஓடுவோம் ஹாஸ்பிட்டலுக்கு நெஞ்சு வலிக்கிதுன்ட்டு இந்த பாயிண்ட்டை என்ன பண்ணிங்க ஒரு ஆயில் வச்சோ இல்லை சும்மாவே ஜஸ்ட்டு நம்ம வந்து அப்படி கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணிங்கனாலே இது ஃப்ரீ ஆகும் அப்படி டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக கையை அழகாக தூக்கி கொண்டு போகலாம் லாக் ஆகிறது இதை ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்துக்கலாம் முக்கியமான இது ஒன்று அடுத்தது அக்கல் இந்த அக்களில் தான் பார்த்திங்கன்னா இன்னும் மேஜர் பாயிண்ட்ஸ் இருக்குது இந்த ஒருத்த கை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைட்டு சென்டர் அதுக்கப்புறம் அதை சுற்றி இதை பண்ணுங்கள் நல்லா கொஞ்சம் லைட்டாக தூக்குறவங்க நல்லா தூக்குவாங்க ஏன்னால் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம் அக்கில் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு இல்லைனா ஒரு ஏதோ ஒரு பால் பாயிண்ட் எனக்கு கையில் குத்த விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா லைட்டாக ஒரு பால் பாயிண்ட் எடுத்துக்கோங்க அந்த மூடியோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் லைட்டாக அப்படி பஞ்சு போடணும் அதுக்கு போட்டு நச்சுக்கு நச்சுன்னு குத்தக்கூடாது லைட்டாக ஏன்னா இல்லை லைட்டாக டக் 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 டக்கு அந்த விதத்தில் நீங்கள் குற்றணும் அவ்வளோதான் ஸோ ஃபர்ஸ்ட்டு தட்டுறோம் அதுக்கப்புறம் வளைச்சி பிடிக்கிறோம் அதுக்கப்புறம் எதாவது நீவி விடுறோம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க டோட்டலாக இங்கே இருக்கக்கூடிய பாயிண்ட்டை நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம் ஸோ இதுமே போதுமான விஷயந்தான் ரொம்ப ஈஸியாக கிளியராகிடலாம் இதெல்லாம் பண்ணி முடித்தோன்னு ஆரிக்குலர் சிஸ்டத்தில் ஒரு பிரச்சனை இந்த காது இருக்குது பார்த்திங்களா இந்த டைட்னஸை ரிலீஸ் பண்ணுற மிகப்பெரிய ஸ்க்ரூ இது என்ன பண்ணுறோம் இந்த இடம் இருக்குது பார்த்திங்களா அது நல்லா அப்படி காதை பிடிச்சி அந்த வாத்தியார் திருவார் பார்த்திங்களா அந்த மாதிரி அதாவது இங்கே திருவக்கூடாது மேல் மடலில் நல்லா திருவணும் ஒன் டூ த்ரீ அது திருவும் போதே பார்த்திங்கன்னா சும்மா இதமாக வலிக்கும் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா திருவிட்டு இப்போ ஒரு பஞ்சு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் அவ்வளோதான் ரொம்ப சிம்பிளாக இந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருந்தாலே போதும் காலத்து ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ ஃப்ரீ ஆகும் இது ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எண்ணெய் அதாவது இப்படி பண்ணும்பொழுதே அதுக்கு லூப்ரிகன் கொடுக்கணும் இல்லையா ஸோ அப்போ நைட் டைமில் நம்ம படுக்க போகும்போது என்ன பண்ணணும் நம்ம நாட்டு மருந்து கடையில் பிண்ட தைலம் அதாவது அண்டத்தில் கிடைப்பதை பிண்டத்தில் தடவை வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்போ என்னாகும் அண்டத்தில் இருக்கிறதுனா பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான சில மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படுவது தான் நம்ம நாட்டு மருந்தில் ஈஸியாக கிடைக்கும் அது கொஞ்சம் மெழுகு பதமாக இருக்கும் கொஞ்சம் ஒரு கரண்டியில் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு மூணு மூடி விட்டு அப்படியே அப்படியே ஹீட் பண்ணிங்கன்னா அப்படி அப்படி சூப்பராக மாதிரி ஆகிடும் அதில் கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் முடக்கத்தான் கீரை பவுடர் அது நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கிது இல்லை கீரையாக காய வச்சு வச்சிருக்கீங்களா இல்லை பச்சை கீரையாக இருக்கா அதை கொஞ்சம் ஒன்று ரெண்டு மூணு இடத்துல போட்டிங்கன்னா அதையும் சேரும் அந்த பிண்டத்தழியத்தோடு என்னாகும் அதை சார் உள்ளே இறங்கும் அதோட இதமான சூடில் அப்படி கழுத்தில் தடவி பாருங்கள் கழுத்து வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை கழுத்தில் இருக்கக்கூடிய டிஸ்க் பல்ஜி செர்விக்கல் பிரச்சனைகள் கழுத்து வலி அதேமாரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு படுத்த உடனே இந்த சல்லுன்னு சுற்று பார்த்திங்களா இந்த வெட்டிகோ ப்ராப்ளம் இதெல்லாமே சுத்தமாக குறைஞ்சிரும் காதில் வந்து பார்த்திங்கன்னா காது எரிச்சல் டினிட்டஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும் ஸோ இது எல்லாமே பேஸ்ட் அப் ஆன் திஸ் நரம்பு இந்த சதைகள் ஸோ கழுத்தில் வந்து இதமான மான அதேமாதிரி ஃபுல் பாடி குப்பரை படுக்க வச்சுட்டு அந்த எண்ணெயை என்ன பண்ணணும் ஃபுல் பாடி போட்டு கையெல்லாம் நல்லா போட்டுவிட்டு ஒரு சண்டே மட்டும் இந்த ஃபுல் ஆயிலில் எடுத்துக்கோங்க மீதியெலாம் நார்மலாகவே நம்ம ரஃப்பாகவே சுமை பண்ணலாம் இதை பண்ணோம்னா டூ த்ரீ டேஸில் பார்த்திங்கன்னா பேர்பட்ட மேஜர் பிரச்சனைகளும் டக்கு டக்குன்னு அதுலேருந்து ரிலீஃப் ஆகி உங்களுக்கு பிரச்சனையே இருக்கவே இருக்காது ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிள் சிம்பிள் டிப்ஸ்லேயே நம்மளுடைய கழுத்து பெயின் அதேமாதிரி ஷோல்டர் பெயின் அது சம்மந்தப்பட்ட ஸ்பெயின் அலைன்மெண்ட் அது சம்மந்தப்பட்ட உங்களுடைய எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனைகள் இது எல்லாமே சூப்பராக சரியாகும் ஸோ இந்த எண்ணெயை நம்ம அழகாக நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது இன்னொன்று வந்து நம்ம கையிலே எல்லா வித்தையுமே இருக்குது அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ நிறைய பேர் இன்றைக்கி படுக்க முடியாமல் உட்காந்துக்கிட்டே தூங்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க நல்ல வசதிகள் இருந்தும் கீழே உருண்டு படுக்க கீழே படுத்தால் நல்லது தான் ஸோ எல்லா வசதிகளிலிருந்தும் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் அதாவது இருந்தும் தூங்க முடியவில்லை இருந்தும் சாப்பிட முடியவில்லை என்ன பிரச்சனை ஸோ அப்போ ஏதோ ஒரு வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஏதோ பிரச்சனைகள் இருக்குது அது ரொம்ப சிம்பிளாக அது மேஜர் ஆக்கிக்காமல் குட்டியாக நம்ம கையிலேயே சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன வர்ம மெத்தட் சின்ன சின்ன ஆயில் மெத்தட்லேயே நம்ம ஆரம்பத்துலேயே சரி செஞ்சிடணும் கை வலிக்கிது தானே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொன்னால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகி ஃப்ரோஷன் ஷெல்டரில் கொண்டு நிறுத்திடும் அதேமாதிரி இன்னும் சொல்லப்படுற ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய போன் ஜாயின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இறுகி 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 ஆத்திரைட்டிஸில் கொண்டு போய் க்ராக் ஆகிட்டு அதில் இருக்கக்கூடிய மஜைகள்லாம் வத்தி போகும்போது தான் நம்ம போய் டாக்டர் போகிறோம் ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்குள்ளே தான் ஆப்ரேஷன் இந்த மாதிரி தான் போவாங்க நம்ம வருமுன் காப்பது சிறப்பு ஆரம்பத்திலேயே ஷோல்டர் பெயினையும் நெக் பெயினையும் அசால்ட்டாக விடக்கூடாது ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும் இங்கே அலைன்மெண்ட் மா மாறி இருக்கும் ஷோல்டர் ஆக்சுவலி பிரச்சனை இருக்கவங்களுக்கும் சர்விகல் ப்ராப்ளமுக்கும் இந்த ஃபோன் இந்த போன் காலர் போன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும் ஸோ இந்த வந்து லைட்டாக இந்த காலர் இந்த காலர் போனோட இந்த கழுத்துலேருந்து அப்படி இந்த காலர் போனில் கொண்டு வந்து நிறுத்திங்கன்னா அது எந்த ஒரு பள்ளம் இருக்கும் அந்த பள்ளத்தில் தான் நம்ம கரெக்டாக அமுக்கணும்னா ஒரு பெயின் இருக்கும் அந்த பெயின் பற்றிலாம் கவலைப்படாதீங்க கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாலே போதுமான விஷயம் பக்காவாக உங்களுடைய கை பெயின் அந்த மாரி ஷோல்டர் பெயின் இது எல்லாமே ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வந்துடும் ஸோ பெயின் ரிலீஃப் நல்ல தூக்கம் சூப்பராக இருக்கலாம் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்